ஓம் நம சிவாய. இதற்கு முந்தைய பதிவில் நாம் ஆத்மா பற்றியும் பிறவி பற்றியும் பார்த்தோம். இந்த பதிவில் நாம் அகோரமூர்த்தி சுவாமிகளிடத்திலே மறுபிறவி என்பதற்கு ஆதாரங்கள் ஏதாவது கூறும்படியாக இருக்கிறதா என்று அவரிடத்திலே கேட்ட பொழுதே பல கருத்துக்களை கூறினார். அதற்கு கடவுளையே உதாரணமாக வைத்து அவர் கூறிய சில கருத்துக்களையும் கூறினார். முதலிலே முருகப்பெருமானை பற்றி அவர் கூறிய பொழுது, முருகப்பெருமானானவர் முன்பிறவியிலே முற்பிறவியிலே சனத்குமாரர் என்ற திருநாமத்தோடு பிரம்மதேவனின் மகனாக வளர்ந்து வந்தார் என்றும், அப்படி வளர்ந்து வந்த அந்த காலகட்டத்திலே பூமியில் அசுராசுரன் அசுரர்களின் வளர்ச்சி அதிகமாகி தேவர்களை துன்புறுத்தக்கூடிய அளவிற்கு அரக்கர்களின் வலிமை பெறும் வலிமை பெற்று கொண்டிருந்த கொண்டிருந்த பொழுது அவர்களை அரக்க குணத்திலிருந்து அவர்களை மாற்றி இறை சிந்தனை அவர்களிடத்திலே விதைப்பதற்காக முருகப்பெருமானிடத்திலே சிவபெருமானே அணுகுகிறார். அப்படி அணுகி சனத்குமாரரிடத்திலே, நீ அடுத்த பிறவியில் மனிதனாக பிறக்க வேண்டும், பூமியில் பிறக்க வேண்டும். அப்படி பூமியில் பிறந்து அரக்க குணத்தை அழித்து தெய்வ சிந்தனையை வளர்க்க வேண்டும், அதற்காகவே உம்மை அணுக வந்தோம் என்று சிவபெருமான் கூறுகிறார். அப்பொழுது பிரம்மதேவனுடைய மகனாக பிறந்திருந்த சனத்குமாரருக்கு பிரம்மதேவரை காட்டிலும் கேள்வி கல்வி பல ஞானங்களில் சிறந்து விளங்கியவராக இருந்தார். படைக்கும் தொழிலை கொண்ட பிரம்மதேவனை காட்டிலும் பல மடங்கு ஞானத்தில் சிறந்தவராக விளங்கிய முருகப்பெருமான் சனத்குமாரராகிய முருகப்பெருமானிடத்திலே கேட்டபொழுது, பிரம்மருடைய மகனாக அவர் பிறந்ததால் சிவபெருமானையும் மதிக்க வேண்டும் என்ற எண்ணம் கூட இல்லாத அளவில் கர்வத்தோடு இருந்ததை சிவபெருமான் கண்டார். அன்னை பராசக்தியும் கூடவே சென்றிருந்ததாகவும், சிவபெருமான் கூறிய சில கருத்துக்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ளாமல் நிந்தனை செய்வது போன்று நடந்து கொண்டதாகவும், அப்படி நடந்து கொண்டதால் பார்வதி தேவி தன்னுடைய கணவனான சிவபெருமானை மதிக்காமல் மரியாதை வழங்காமல் பிரம்மதேவனுடைய மகன் என்ற ஒரு காரணத்துக்காக இருக்கிறாரே என்று கோபமுற்றார். இருந்தும் இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களையும் படைத்து அருளக்கூடிய சிவபெருமானுக்கு முருகப்பெருமானுடைய மு முற்பிறவி என்பதும் அவர் சனத்குமார் என்ற திருநாமத்தோடு வாழ்கிறார் என்பதும் தெரியாமல் ஒன்றுமில்லை. ஆகவே அவருக்கு எந்த எதிர்ப்பும் காட்டாமல் கேட்கிறார், நீ இப்படி பூமியில் பிறக்க வேண்டும், மனிதர்களை நல்வழ நல்வழிப்படுத்த வேண்டும் என்று. இறுதியாக சனத்குமாரரும் ஒப்புக்கொள்வதாகவும், ஆனால் என்னை ஏற்றுக்கொள்ள மனம் ஒவ்வாத நிலையில் அன்னை பராசக்தி இருப்பதால் நான் அவருக்கு மகனாக பிறக்க மாட்டேன் என்றும், அதற்கு நீங்கள் சம்மதித்தால் நான் மீண்டும் பிறக்க தயாராக இருக்கிறேன் என்றும் கூறுகிறார். அப்பொழுது சிவபெருமான் அவரும் சம்மதிக்கிறார். அப்பொழுது அப்படிப்பட்ட சனத்குமாரர் சிவபெருமானை ஐந்து முகங்கள் கொண்டவராக பார்க்கப்படுகிறது. அடுத்த பிறவியில் சனத்குமாரர் சிவபெருமானுடைய ஐந்து முகங்களிலிருந்தும் நெற்றியிலிருந்து ஐந்து பொறிகளாக தாமரை இலையின் மீது விழுகிறது. அந்த தாமரை இலையின் மீது விழுந்த நெற்றிக்கண்ணிலிருந்து விழுந்த ஐந்து பொறிகளும் ஐந்து குழந்தைகளாக மாறுகிறது. கார்த்திகை பெண்கள் என்று சொல்லக்கூடிய என்று அழைக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரங்கள் என்று அழைப்பார்கள். ஐந்து பொறிகளும் தன்னுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து விழுந்த ஒரு பொறிகளுடன் சேர்ந்து ஆறு குழைகள் ஆறு குழந்தைகள் உருவாகிறது. அந்த ஆறு குழந்தைகளையும் கார்த்திகை பெண்கள் என்று சொல்லக்கூடிய கார்த்திகை நட்சத்திரங்கள் என்று அழைக்கக்கூடிய அந்த ஆறு நட்சத்திரங்களை அழைத்து பெண்களாக மாற்றி அந்த ஆறு குழந்தைகளையும் ஆறு பெண்களிடத்திலே கொடுத்து வளர்க்கும் உரிமையை வழங்குகிறார் சிவபெருமான். அப்படி ஆறு குழந்தைகளும் ஆறு கார்த்திகை பெண்களின் வளர்ப்பில் பராமரிப்பில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அசரகுணம் பூமியில் அதிகரித்து கொண்டே வருகிறது. ஒரு காலகட்டத்தில் உச்சியை உச்ச நிலையை அடைந்த பொழுது சிவபெருமான் முருகப்பெருமான் தோன்றிய அவர் செய்யக்கூடிய வேலை வந்துவிட்டது என்று முடிவு செய்து அவரை அரை அரக்கர்களை அழிக்கக்கூடிய அந்த செயலிலே ஈடுபடுத்தக்கூடிய காலம் வந்த பொழுது அன்னை பராசக்தியும் தான் இப்படிப்பட்ட ஒரு மகனை தன்னுடைய வயிற்றில் பெற்றெடுக்க முடியவில்லையே என்ற வேதனையோடு அந்த குழந்தைகளை பார்த்து வருகிறார். அப்படிப்பட்ட குழந்தைகள் ஆறையும் தன்னுடைய இரண்டு கைகளாலும் ஆறு உடல்களையும் ஒன்றாக அழுத்தி பிடிக்கிறார் அன்னை பராசக்தி. அப்படி அழி அழுத்தி பிடித்த பொழுது ஆறு உடல்களும் ஓர் உடலாகவும் ஆறு முகங்களாகவும் இருக்கிறது. அதுதான் முருகப்பெருமான், ஆறுமுகன் என்று அழைக்கக்கூடிய முருகப்பெருமான். பின்னாளில் சூரவதம் என்பதையெல்லாம் எல்லோருக்கும் நாம் பார்த்தது. அது முருகப்பெருமான் சனத்குமாரராக இருந்து மறுபிறவியில் முருகப்பெருமானாக மாறினார் என்றும், அதற்போலவே கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் நெறி பக்தி நெறிகள் வளர்ந்த காலகட்டத்தில் வாழ்ந்த சிலரை பற்றியும் அவர் அடிக்கோடிட்டு காட்டினார். அதில் குறிப்பாக திருநாவுக்கரசு நாயனார் பெருமான் அறுபத்தி மூன்று நாயன்கள் நாயனார்களில் வயதில் மூத்தவரும் முதியவருமான எண்பது ஆண்டுகள் வாழ்ந்தவருமான திருநாவுக்கரசு நாயனார் பெருமையை பற்றி அவருடைய பிறப்பு பற்றியும் கூறுகிறார். முற்பிறப்பிலே முற்பிறவியிலே திருநாவுக்கரசு நாயனார் திருக்கயிலையிலே சிவபெருமானை அடைய தவம் இருந்தார் என்றும், அப்படி தவம் இருந்த காலகட்டத்தில் இலங்கையை ஆண்டு வந்த ராவணன் வடக்கு நோக்கி செல்ல முற்பட்டு சென்ற பொழுது கைலாய மலையை தாண்ட முற்பட்டார். அப்பொழுது காவல் காத்து வந்த நந்திதேவர், இது சிவன் வாழுகின்ற சிவபெருமான் இருக்கின்ற கைலாயம், இதை தாண்டி செல்லக்கூடாது, சுற்றி செல் என்று சொல்லுகின்ற பொழுது, இங்குதான் சிவபெருமான் வாழ்கிறாரா, அவரை அவருக்காகத்தானே நான் அலைந்து கொண்டிருக்கிறேன் என்று தன்னுடைய சுய வேலையும் விட்டுவிட்டு இதுதான் கைலாய மலையா என்று கைலாயத்தை பெயர்த்தெடுத்து இலங்கையிலே கொண்டு கொண்டு சென்று வைத்து அவரை வழிபட வேண்டும் என்ற எண்ணத்தோடு ராவணன் அந்த மலையை பெயர்த்தெடுக்க முயற்சி செய்கிறார். அப்படி முயற்சி செய்து இருக்க கொண்டு இருந்த பொழுது சிவபெருமான் தன்னுடைய பாதத்தின் ஒரு விரலால் அழுத்தி பிடிக்கிறார். அப்படி அந்த மலையை பெயர்த்தெடுக்க முற்பட்ட ராவணன் அந்த மலையின் அடியிலே சிக்கிக்கொண்டு கூக்குரலிட்டு சத்தமிடுகிறார், அழுகிறார். இதை கேட்டுக்கொண்டிருந்து தவம் இருந்து கொண்டிருந்த திருநாவுக்கரசு நாயனார் பெருமானுக்கு தவம் கலைந்து விடுகிறது. என்னவென்று பார்த்த பொழுது இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. உடனடியாக உதவி செய்யும் நோக்கிலே திருநாவுக்கரசு நாயனார் சிவபெருமானை பற்றி பதிகம்பாடி நீ அவரை பதிகம்பாடு, அப்படி நீ அவர் மனம் குளிரும்படி நீ பதிகம் பாடினால் அவர் உன்னை மன்னித்து விடுவார் என்று சிவபெருமான் நாவுக்கரசர் நாயனார் பெருமான் கூறும்போது, அதேபோல் சிவபெருமானை புகழ்ந்து பதிகம் பாடிய ராவணன் மன்னித்தருளிய சிவபெருமான் தன்னுடைய என்ன வேண்டும் என்று கேட்டபொழுது ஐம்பதாயிரம் ஆண்டுகள் வாழ்நாளும் எதிரியை வீழ்த்தக்கூடிய வாளும் எனக்கு வேண்டும் என்று கேட்டதாகவும், பிற்காலத்திலே ராமாயணம் போர் நடந்தபோது ராவணன் ராவண ராமனுடன் போரிட்ட ஒரு வாளை பயன்படுத்துவார் ராவணன். அந்த வாள் அப்பொழுது சிவபெருமானால் வழங்கி வழங்கப்பட்டது என்றும் கூறுவார்கள். அப்படி சிவபெருமானை தரிசித்து வரம் பெற்று இலங்கை திரும்புகிறான் ராவணன். அப்பொழுது தவத்திலிருந்து மீண்டு வந்த திருநாவுக்கரசு நாயனார் பெருமான் கூறியதன் அடிப்படையிலேயே இவர் தன்னுடைய வாழ்நாளையும் வாளையும் பெற்றார் என்பதை பார்த்து கொண்டிருந்த நந்திதேவருக்கு கோபம் பீரிடுகிறது. அப்பொழுது மீண்டும் நீ மனிதனாக பிறக்க வேண்டும் என்று நந்திதேவர் சாபமிட்டு விடுகிறார் திருநாவுக்கரசு நாயனாருக்கு. பின்பு அவர் மீண்டும் மனிதனாகவே பிறக்க வருகிறார். அப்படி பிறந்த திருநாவுக்கரசு நாயனார் தன்னுடைய இளமை பருவத்தில் கடலூர் மாவட்டம் திருவதிகை அருகில் உள்ள ஒரு கிராமத்தில் தாய் தந்தையருக்கு மகனாக பிறக்கிறார். திலகவதி என்ற ஒரு பெண்ணும் அவருடன் தன்னுடைய அக்காவாக திலகவதி என்னும் ஒரு பெண்ணும் பிறக்கிறார். அப்படி பிறந்து சில காலகட்டங்கள் வளர்ந்து கொண்டிருந்த பொழுது திருநாவுக்கரசு நாயனார் பெருமான் இளமை பருவத்திலிருந்தே தன் தாயும் தந்தையும் இழந்து விடுகிறார். அவர்கள் இறந்து விடுகிறார்கள். தங்கையின் அரவணைப்பில் வாழ்கிறார். தங்கை இவரை மேல் படிப்பு படிக்க வைக்க வேண்டும், சிறந்த கல்வி கேள்வி ஞானங்களில் சிறந்தவராக வாழ வேண்டும் என்பதற்காக சமண மத பள்ளியிலே சேர்க்கிறார். சமண துறவிகளுடன் சமண பள்ளியில் கல்வி கல்வி கற்ற திருநாவுக்கரசு நாயனார் பெருமான் சிறந்த கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குகிறார். இவருடைய அறிவாற்றலையும் இவருடைய சிந்தனை திறனையும் கண்ட சமணர்கள் மகாவீரருக்கு அடுத்த பதவியிலே ஆறு அந்த சமண மதத்தை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பிலும் ஆறு நபர்கள் இருப்பார்கள். அவர்களுக்கு தர்மசேனர் என்று அழைப்பார்கள். அந்த சரு தர்மசேனர்கள் ஆறுவரில் திருநாவுக்கரசு நாயனார் பெருமானையும் ஒருவராக நியமிக்கிறார்கள் சமணர்கள். அப்படி மாறிய திருநாவுக்கரசு நாயனார் பெருமான் சைவ மதத்திற்கு எதிராக, சிவபெருமானுக்கு எதிராக, சைவத்துக்கு எதிராக பல சிவ நிந்தனைகளை செய்கிறார். சிவலிங்கங்களை எல்லாம் கடலில் தூக்கி எறிகின்ற பல காரியங்களை செய்து வருகிறார். இதை கேள்விப்பட்ட திலகவதி திருவதிகை திருத்தலத்தில், சிவனுடைய திருத்தலத்திலே அமர்ந்து சிவத்தையே சிந்தையில் வைத்து வாழ்ந்த என்னுடைய குடும்பத்தில் பிறந்த ஒருவன் இப்படி சமண சமயத்தில் சார்ந்து சிவநிந்தைகள் செய்து வருகிறானே, அவனை மாற்ற மாட்டாயா என்று சிவபெருமானத்திலே மன்றாடுகிறார். சிவபெருமான அசிரியாக தோன்றிய சிவபெருமான், ஒன்றும் கவலைப்படாதே, அவனை உன்னிடத்திலே கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு என்னுடைய பொறுப்பு என்று கூறிவிட்டு திருநாவுக்கரசு நாயனார் பெருமானுக்கு சூளை நோயை உருவாக்குகிறார். ஒரு வகையான வயிற்று வலியை உருவாக்குகிறார். அந்த வயிற்று வலிக்கு சமண மதத்திலிருந்த எத்தனையோ ஞானிகளும் துறவிகளுமாக எல்லோரும் மருத்துவம் செய்கிறார்கள். யாராலும் அந்த வயிற்று வலியை, சூளை நோயை போக்க முடியவில்லை. தாழாத வலியால் தன்னுடைய தமக்கையான திலகவதி அம்மையாருக்கு தனக்கு மிகவும் தெரிந்த கூடவே பணியாற்றுகிற ஒருவர் மூலமாக தகவல் அனுப்புகிறார். சிவநிந்தனைகள் செய்கின்ற அவனுக்கு நான் எந்த உதவியும் செய்ய தயாரா இல்லை, அவனை வேண்டுமென்றால் இங்கு வர சொல் என்று திலகவதியார் பதிலளித்து விடுகிறார். இந்த பதிலை அவரும் சென்று நாவுக்கரசர் நாயனார் பெருமானிடத்திலே கூறுகிறார். இதை கேள்விப்பட்ட நாயனார், வேறு வழி இல்லை, எல்லோரும் கைவிட்டு விட்டார்கள், இனி இங்கிருந்து பயனில்லை என்று உடனடியாக யாருக்கும் தெரியா வண்ணம், சமண மதத்தில் உள்ள எந்த துறவிகளுக்கும் யாருக்குமே தெரியா வண்ணம் திருவதிகை வந்தடைகிறார். தன்னுடைய தங்க அக்காவின் திலகவதி அம்மையாரின் கால்களில் விழுந்து மன்றாடுகிறார். திலகவதியாரோ நாவுக்கரசர் பெருமானை அழைத்து கொண்டு சிவபெருமானுடைய திருத்தலத்திற்கு திருவதிகை வீராட்டனேஸ்வரர் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு அவரை பற்றி பதிகம் பாடச் சொல்லி அறிவுரை கூறுகிறார். சிவபெருமானுடைய பதிகத்தை, வீராட்டனேஸ்வரருடைய பதிகத்தை பற்றி பாடுகிறார் நாவுக்கரச நாயனார். அந்த பதிகம் முடிவதற்குள்ளேயே தன்னுடைய சூழ நோய் குணமாக குணம் குணமடைந்து விடுகிறது. இப்படி சூழ நோய் குணமடைந்ததை தொடர்ந்து அவர் பல திருவாலயங்களில் சென்று, திருத்தலங்களில் சென்று சிவபெருமானுடைய திருத்தலங்களிலே பதிகத்தை பாடிக்கொண்டு வருகிறார். அப்படி பாடிக்கொண்டு வந்த திருநாவுக்கரசு நாயனார் பெருமான் கடலூர் மாவட்டம் பிரளயகாலேஸ்வரர் என்று சொல்லக்கூடிய பெண்ணாடத்தில் இருக்கக்கூடிய பிரளயகாலேஸ்வரர் ஆலயத்திலே அமர்ந்து திரு திருப்பதிகம் பாடிவிட்டு அந்த ஆலயத்தின் வெளிப்புற பிரகாரத்திலே வந்து அமர்கிறார். அமர்ந்து, இப்படிப்பட்ட உன்னுடைய அருமை பெருமைகளை அறிந்து கொள்ளாமல் நான் சமண சமயத்தில் இருந்த பொழுது உனக்கு இவ்வளவு சிவநிந்தனைகளை எல்லாம் செய்த செய்தேனே, அது என்னுடைய இதயத்தில் இன்னும் ஆறாவடுவாக வாட்டி கொண்டிருக்கிறதே, அதை நீ மாற்ற மாட்டாயா என்று அழுகிறார்.
அதை பார்த்த சிவபெருமான் அவரையே அறியாத வண்ணம் அவருடைய தோள்பட்டைகளில் ஒரு தோள்பட்டையில் நந்தி முத்திரையும் மற்றொரு தோள்பட்டையில் சூலாயுதம் பறந்து வரைந்து அவருடைய அந்த சமண சமயத்தில் இருந்தபோது செய்த தவறுகளை எல்லாம் மறக்கும்படியாக செய்கிறார். அப்படி மறைந்த சிவபெருமான் இந்த பூமியில் இந்த சம்பவம் நடந்த ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள் ஆகிறது. நாவுக்கரசர் நாயனார் பெருமானுடைய காலகட்டம். இந்த ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த பூமியில் உள்ள ஒரு உயிரினத்தின் மீது அவருடைய திருக்கரங்கள் பட்டு ஒரு முத்திரை வரையப்பட்ட ஒரு உயிரினமாக நமது திருக்கோயிலுடைய நந்திதேவர் விளங்குகிறார். இது இரண்டாவதாகவும், மூன்றாவது ஒரு உதாரணமாக அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் சைவக்குறவர்கள் என்று கூறக்கூடிய நால்வரில் ஒருவரான சுந்தரமூர்த்தி நாயனார் பற்றியும், அவருடைய முற்பிறவியில் அவர் சிவபெருமானுக்கு புஷ்பங்கள் பறித்து மாலை தொடுக்கக்கூடிய வேலை செய்து கொண்டிருந்தார் என்றும், அப்பொழுது இரண்டு பெண்கள் அன்னை பராசக்தி மாலை தொடுப்பதற்காக பூப்பறித்து கொண்டிருந்த பொழுது, நந்தவனத்திலே சென்று பூப்பறித்து கொண்டிருந்த பொழுது, அந்த இரண்டு பெண்களுக்கும் சுந்தரமூர்த்தி நாயனாருக்கும் இடையிலே மன ரீதியாக ஒரு உறவு ஏற்பட்டு அவர்கள் தாங்கள் ஒருவரை ஒருவர் விரும்பிக் கொள்வதாக சிவபெருமானிடத்திலே அவருக்கு தெரிகிறது. உடனே இது வந்து திருக்கையில என்பது ஒளி உடலோடு காணப்படுகின்ற ஒரு பகுதி. இங்கு நீங்கள் காதலித்தோ மனதை பரிமாறிக்கொண்டோ பயனில்லை. நீங்கள் ஆசைப்பட்டு விட்டீர்கள். நீங்கள் பூமியில் சென்று மனிதனாக சிறிது காலம் வாழ்ந்து கழித்துவிட்டு மீண்டும் என்னிடத்திலே வா என்று சுந்தரமூர்த்தி நாயனார் பெருமானை மனிதனாக அனுப்பி வைக்கிறார். இங்கு திருவாரூர் மாவட்டத்திலே சுந்தரமூர்த்தி நாயனார் ஒரு மனிதனாக பிறக்கிறார். அதேபோல் அந்த இரண்டு பெண்களும் பரவை நாச்சியார், சங்கிலி நாச்சியார் என்று திருவாரூர் தியாகேஸ்வரர் கோயில் பணியாற்றுகின்ற தியாகேஸ்வரருக்கு சேவை செய்யக்கூடிய பணியிலே பரவை நாச்சியாரும், திருவொற்றியூர் சிவபெருமானுடைய திருத்தலத்திலே சங்கிலி நாச்சியாரும் தோன்றுகிறார்கள். அவர்கள் சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் இருவரையும் திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து பின் மீண்டும் சிவபெருமானுடைய திருவடிகளை அடைந்தது. இந்த மாதிரியான பல விஷயங்களை தன்னுடைய அடுத்த பிறவி என்று ஒன்று இருக்கிறதா என்பதை பற்றி கேட்ட பொழுது இந்த மாதிரி பல தகவல்களை நாம் அகோரமூர்த்தி சாமிகளிடத்திலிருந்து பெற முடிந்தது. ஆக மீண்டும் மீண்டும் இந்த பிறவியில் ஒவ்வொரு இந்த பிறவியிலிருந்து உடல் அழிந்து விடுகிறது, அந்த ஆத்மா மீண்டும் ஒரு பிறவிக்கு செல்கிறது. இப்படி பல லட்சம் ஆண்டுகளை, அதாவது சுந்தரமூர்த்தி நாயனார் அறுபத்தி மூன்று நாயன் நாயன்மார்கள் ஒருவராக பார்க்கப்படுகின்ற திருநாவுக்கரசு நாயனார் சிவபெருமானிடத்திலே கடைசியாக தனக்கு முக்தி வேண்டும், அவனுடைய திருவடிகளை அடைய வேண்டும் என்று மன்றாடும் பொழுது, கடற்பகுதியில் இருக்கின்ற மணல்களை எல்லாம் கூட மொத்தமாக எண்ணிவிடலாம், ஆனால் நான் இதுவரை பிறந்த பிறவியை எண்ண முடியவில்லையே, இன்னுமா உனக்கு என்னை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை வரவில்லை என்று சிவபெருமானிடத்திலே மன்றாடி அழுவதை அழுகிறார். அது நாம் தேவார திருப்பதிகங்களில் காண முடிகிறது. மாணிக்க வாசகரோ அதற்கு ஒரு மடி மேலே போய் தான் பிறந்த பிறவிகளில் அருந்திய பாலின் அளவு ஏழு கடல்களில் உள்ள நீர்களை காட்டிலும் அதிகமாக இருக்குமே, இன்னும் என்னை ஏற்றுக்கொள்ள உன் மனது ஏன் ஏற்றுக்கொள்ள விரும்பவில்லை என்று சிவபெருமானை நோக்கி மன்றாடி அழுகிறார். அவரும் அவருடைய திருவடிகளை சென்று திரு திருவடிகளில் சென்று சிவகணமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இப்படி பலரும் சிவத்தையே சிந்தையில் வைத்து வாழ்கின்ற பலரும் அடுத்த பிறவியை பற்றும் இதுவரை எத்தனை பிறவிகளை பிற பிறந்தோம் வாழ்ந்தோம் என்று தெரியாத அளவிற்கு வேதனையோடு பாடி சென்றிருக்கிறார்கள். அடையாளங்களை நமக்கு விட்டு சென்றிருக்கிறார்கள். நாமும் நமக்கு விதிக்கப்பட்டுள்ள கொடுக்கப்பட்டுள்ள இந்த ஆறாவது அறிவு என்று இறைவன் வழங்கிய சிவபெருமான் வழங்கிய இந்த அறிவை பயன்படுத்தி இறைவன் காட்டிய நல்ல பாதையில் நற்சிந்தனையோடும் நல்ல குணங்களோடும் தர்ம சிந்தனையோடும் இறை வழியில் நடந்து மீண்டும் பிறக்காமல் பிறவி என்னும் இந்த கடலை நீந்தி சிவபெருமானுடைய திருவடிகளை அடைந்து அவனுடைய திருக்கணங்களாக வாழ முயற்சிப்போம் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறோம். ஓம் நம சிவாய.